வெளிநாட்டு வேலைக்காக செல்வோர் சுற்றுலா விசாவில் செல்லக்கூடாது என்றும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாக மட்டுமே செல்ல வேண்டும் எனவும் இந்திய வெளியுறவு அமைச்சக குடிபெயர்வோர் பாதுகாப்பு பிரிவு தலைவர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற விழிப்புணர்வு கருத்தரங்கில் பேசிய அவர், வெளிநாட்டு வேலை என்று ஏமாற்றி அழைத்துச் செல்லப்பட்டு சைபர் குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஒரு மூணு விஷயத்தை யூஸ்வலா சொல்லுவோம் வெளிநாட்டுக்கு யாராவது வேலைக்கு போறாங்க அப்படின்னா. இந்த ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ஸ்ங்கிறது பாத்தீங்கன்னா, எமிகிரன்ஸ்னா இந்தியால இருந்து வெளிநாட்டு வேலைக்கு போறவங்கள ப்ரொடெக்ட் பண்ற ஒரு ஆஃபீஸ், குடிபெயர்வோர் பாதுகாவலர். மூணு விஷயம் சொல்லுவோம். என்னன்னா, முதல்ல வந்து யாராவது வெளிநாட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னா வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தால அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள், ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க மூலமா மட்டும் தான் போகணும். ரெண்டாவது வந்துட்டு ஒர்க் விசா, வேலை விசால மட்டும் தான் போகணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட், அவங்க என்ன கான்ட்ராக்ட் அந்த ஃபாரின் எம்ப்ளாயர் சொல்றாங்களோ, வெளிநாட்டு வேலை நிறுவனம் சொல்லுதோ, அதை வந்து அவங்க படிச்சு பார்த்துட்டு போகணும் அப்படின்னு. இந்த மூணு விஷயத்துக்காக நாங்க வந்து போன வருஷம் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் வந்து எக்ஸாக்ட்லி ஒரு 1 இயர்க்கு முன்னாடி வந்து பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நடைப்பயணத்தோட ஆரம்பிச்சிருந்தோம். ஒரு ஒரு மாசம் பண்ணலாம்னு நினைச்சோம். பட் அதுக்கப்புறம் அதோட ரீச்சை பார்த்துட்டு ஒரு 1 இயர் பல்வேறு இதை நம்ம ஆரம்பிச்சோம். நிறைய அவுட்ரீச் நடத்தினோம். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, சைபர் ஸ்லேவரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இந்தியால இருந்து நிறைய பேர், அதுவும் நிறைய பேர் வந்து data entry operator, customer care work இந்த மாதிரி வேலைக்கு வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாடுகள், அதாவது கம்போடியா, லாவோஸ், மியான்மர் போன்ற நாடுகளில் கூட்டிட்டு போயிட்டு அங்க ஸ்கேமிங் காம்பவுண்ட்ஸ்ல அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து நிறைய பேர் வந்து அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து நம்பர் தான் ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அதுக்காகவும் சேர்த்து நம்ம பார்த்து போங்க அப்படின்னு, எப்படி இல்லீகலா போய் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இதுதான் போன வருஷம் நம்ம ஆரம்பிச்சோம் 1 இயர். இந்த 1 இயர்ல நல்ல அவுட்புட் இருக்கு, நல்ல அவுட்ரீச் இருந்தது. Especially with help of media and the support of other government agencies. பாத்தீங்கன்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட கேசஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. 60க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. நல்ல அவுட்ரீச், பஸ் ஆட் வச்சோம், ரேடியோ ஆட் பண்ணோம், நிறைய பாட்காஸ்ட் பண்ணோம், நிறைய மீடியால வந்து ரீச் அவுட் பண்ணோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து ரொம்ப டிராஸ்டிக்கா நல்லா குறைஞ்சிருச்சு, நல்ல அவுட்புட் ஆக்சுவலி. பட் இன்னமும் அதை நம்ம கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். அவுட்ரீச் அந்த வகையில நிறைய பேர் வந்து அங்க பிரச்சனை இருந்தாங்க, அவங்கள நம்ம ரிப்பாட்ரியேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே சமயம் வந்து இந்த வருஷம் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, பார்த்து போங்க 2, அதாவது ரெண்டாவது ஃபேஸ், ரெண்டாவது கட்டம் ஆஃப் பார்த்து போங்க. இது வந்து இங்க தொடங்கப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவ், தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவ். பார்த்து போங்க 2ல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்படி போகாதீங்கன்னு சொல்றது மாதிரியும் எப்படி போகணும்னு நம்ம சொல்றோம். அதாவது வந்து ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வெளிநாட்டு வேலையுமே வந்து நம்ம எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வாட்டி வந்து நம்ம பண்றோம். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த சம்மிட் நடக்குது. இதுல ரெண்டு விஷயம் பண்றோம். ஒன்னு வந்து பார்த்து போங்க 2 வந்து நம்ம லான்ச் பண்றோம். இன்னொன்னு வந்து ஒரு சாட் பாட், அதாவது இன்ஸ்டாகிராம்ல வந்து எங்களோட பேஜ் POE சென்னைங்கிற பேஜ் வந்து இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தாங்க அப்படின்னா அதுல போய் ஒரு மெசேஜ் சும்மா ஒரு ஹாய்னு போட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கேட்கும், நீங்க வந்து எமிகிரண்டா இல்ல பப்ளிக்கா, நீங்க வந்து என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு சில நம்பர்ஸ் இருக்கும். நீங்க அதுலயே வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து நம்பர்ஸ் போட போட அதோட என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க வெளிநாட்டு இந்த முகவரை பார்க்கலாமா, இந்த முகவர் கரெக்டா, எப்படி பாலிசி எடுக்கணும், எப்படி கிளியரன்ஸ் வாங்கணும், எல்லாமே உங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக் சேட் பாட்லயே வந்து தெரிஞ்சிடும். அதையும் இன்னைக்கு நம்ம லான்ச் பண்றோம். அதுவும் இல்லாம இன்னைக்கு இந்த சமிட் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட இணைந்து நடத்துறோம். இன்னைக்கு நடக்க போற சமிட் இதுல நாளைக்கு, இன்னைக்கு மத்தியானம், நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லா வந்து என்ன பண்ண போறோம்னா, first of its kind. In fact வந்து இந்த ஸ்கேல்ல வந்து இந்த வெளிநாட்டு வேலைக்காக ஆறு கண்ட்ரி செஷன் வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை இன் ரீஜனல் லெவல். ஸோ வந்து இது ஒரு first of its kind initiative. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜெர்மனி அண்ட் யுனைடெட் கிங்டம் இவங்க கூட வந்து ரெண்டு தனி கண்ட்ரி செஷன்ஸ் வந்து மத்தியானம் நடக்குது. நாளைக்கு வந்து ஜப்பான் கூட நடக்குது. அப்புறம் Malaysia, Singapore and Russia. So இந்த ஆறு நாடுகளோட கண்ட்ரி செஷன் நடக்குது. இதுல என்ன வந்து ஒரு யூனிக்னஸ் பாத்தீங்கன்னா, அதுல we are bringing all the stakeholders. இதுல வந்து இப்போ அவங்களோட கான்சுலேட்ஸுங்க representative, consul general is coming from their side. நம்மளோட தூதரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து ஆன்லைன்ல அட்டன் பண்றாங்க. ஒரு சில நாட்டுக்கு வந்து இந்த ஃபாரின் ஹெச்ஆர் கம்பெனி அவங்க இன் பர்சனே வராங்க. எதுக்கு வராங்கன்னா, இது நம்ம இமீடியட்டா வந்து ஒரு வேலைக்காக அப்படி கிடையாது. அவங்க வந்து என்ன டிமாண்ட் இருக்குன்னு சொல்றாங்க, என்ன நம்மளுக்கு வந்து எதுக்கான தேவைகள் இருக்கு, இந்த புது செக்டார்ல வேலைக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதை பொறுத்து வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து டிஎன்எஸ்டிசிஓ, டிஎன் ஸ்கில்ஸ் அவங்க வந்து they will align their skill gap. இந்த ஸ்கில்லுக்கெல்லாம் வந்து நமக்கு டிமாண்ட் இருக்குன்னு தெரியும் போது அந்த ஸ்கில் செட்ல தான் வந்துட்டு நம்மளோட இளைஞர்களை வந்து ட்ரெயின் பண்ண முடியும். ஸோ அந்த மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கக்கூடாது. அந்த கம்யூனிகேஷன் கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கான செஷன்ஸ் தான் இது மெயினா. அதுவும் இல்லாம இப்போ ஒரு சில விஷயம் வந்து சம்டைம் நீங்க நமக்கு ஏதோ நர்சிங் படிச்சிருப்போம், பட் ஆனா அங்க ஒரு சில நாடுகளுக்கு போகும்போது நீங்க வந்து ஒரு சில டிஃப்ரெண்ட் சர்டிஃபிகேஷன் பண்ணணும், அப்பதான் அங்க வேலை கிடைக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஜாப் ப்ரொஃபைலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேஷன் என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காங்க, அதுக்கான எதுக்கு அது எந்த வகையில நம்ம இளைஞர்களை ட்ரெயின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான். ஸோ எல்லா அந்த ஈகோ சிஸ்டம்ல இருக்க எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் இன்னைக்கு அந்த எல்லா கண்ட்ரி செஷன்லயும் வராங்க. ஸோ ஐடியா வந்து ஸ்கில் கேப்பை க்ளோஸ் பண்றது, ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் நிறைய இன்க்ரீஸ் பண்றது, அதுதான் வந்து பார்த்து போங்க டூவோட முயற்சி. இதுல தமிழ்நாடு கவர்மெண்டோட சப்போர்ட்டோட இன்னைக்கு நம்ம இந்த சமிட் ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்து போங்கக்கு வந்து உங்களோட சைட்ல இருந்து எவ்வளவு சப்போர்ட் இருந்ததோ அதே மாதிரி இந்த ரெண்டாவது ஃபேஸ்லயும் வந்து உங்களோட சப்போர்ட் இருக்கும்னு கேட்டுக்கிறோம். பார்த்து போங்க, வெளிநாட்டு வேலைக்கு போங்க, கண்டிப்பா போங்க, பட் ஆனா வந்து பார்த்து போங்க.